Hi friends, welcome to Nimadhu's Kitchen. Friends, இன்றைக்கி வீடியோவில் ஹோட்டல் கடைகளில் கிடைக்கக்கூடிய உடுப்பி chutney எப்படி செய்கிறதுன்னு தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோங்க. இது இட்லி, தோசை, அப்பம் கூடலாம் சாப்பிட்றதுக்கு ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். சீக்கிரமாகவே செஞ்சு முடிச்சிடலாம். வாங்க இந்த chutney எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு ஸ்டவ் பற்ற வச்சு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் சூடானதும் 2 பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி செய்யக்கூடிய அளவுன்னு பார்த்தீங்கன்னா 4 பேர் சாப்பிடக்கூடிய அளவு. இப்போ இந்த வெங்காயம் வந்து நல்லா ஒரு கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா வதங்கி வரணும். வெங்காயத்தை வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ வெங்காயம் ஒரு நிமிஷம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா காரத்துக்கு 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. இது நல்லா காரமான மிளகாய், அதனால நான் 2 சேர்த்திருக்கேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. ஆனால் பச்சை மிளகாய் தான் சேர்த்தணும், வரமிளகாய் சேர்த்தக்கூடாது. இது கூடவே வந்து கொஞ்சமாக புளி சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு வெங்காயம், பச்சை மிளகாய், புளி எல்லாமே வந்து நல்லா வதங்கி வர வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாமே நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இது கூட வந்து ஒரு கைப்பிடி அளவு புதினா, கொத்தமல்லி ரெண்டையும் வந்து நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துக்கலாம். கொத்தமல்லியை வந்து அந்த தண்டோடவே சேர்த்துக்கிறாங்க. சேர்த்துனிங்கன்னா ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது புதினாவும் மல்லியும் ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. அதனோட இலைகள் வந்து சுருங்கி வந்தாவே போதும். அதனோட பச்சை வாசனை இருக்கணும். அப்போ தான் இந்த chutney வந்து ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். அந்த வாசனை போகாமல் நம்ம வந்து சுருங்கி வர வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், புதினாவும் மல்லியும் நல்லா வதங்கிடுச்சு. இப்போது அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். கூடவே வந்து துருவின தேங்காய் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இதை வந்து ரொம்ப நேரம் வதக்கணும்னு அவசியம் கிடையாது. சும்மா ஜஸ்ட் ஒரு 30 செகண்ட் மட்டும் அதனோட சூட்லேயே நல்லா வதக்கி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ரொம்ப நேரம் வதக்குனிங்கன்னா பொட்டுக்கடலையோட டேஸ்ட் வந்து மாறி போயிடும். இந்த chutney யோட டேஸ்ட்டும் நல்லா இருக்காது. இப்போ ஒரு 30 செகண்ட் மட்டும் நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா வந்து ஆற விட்டுடலாம். இது நல்லா ஆறி வந்ததுக்கப்புறமா நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாங்க. ஆறுனதை மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சு. இப்போ இந்த chutney க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்து பல்ஸ் மோடில் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. வலுவலுன்னு அரைக்கக்கூடாது, chutney வந்து டேஸ்ட்டாக இருக்காது. கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பல்ஸ் மோடில் வச்சு பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. இப்போது இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துர்லாங்க. ஒரு ஸ்பூன் எண்ணெய், கொஞ்சமாக கடுகு. கடுகு நல்லா பொரிஞ்சதும் 2 வரமிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை. இது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம இதில் சேர்த்துடலாங்க. அவ்வளோதான், சூப்பரான ஹோட்டல் ஸ்டைல் உடுப்பி chutney ரெடி ஆகிடுச்சுங்க. இது இட்லி, தோசை, அப்பம் கூடலாம் சாப்பிட்றதுக்கு ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த chutney செஞ்சு கொடுத்து பாருங்கள், கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த உடுப்பி chutney யை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு மறக்காமல் நம்ம சேனல் Nimadhu's Kitchen ஐயும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.